வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க, இன்றைக்கி முள்ளங்கி பொரியல் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் விளைஞ்ச முள்ளங்கி தான். இதில் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வணக்கி விட்ருக்கேன். அதாவது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு ஒரு வெங்காயத்தை வணக்கி முள்ளங்கியை போட்டிருக்கேன். முள்ளங்கி போட்டு நல்லா வணங்கி கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி போட்டிருக்கேன், உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். இவ்வளோ தான். கருவேப்பிலை கூட இன்றைக்கி நான் இன்றைக்கி போடலை. அது மட்டும் இல்லை, தேங்காயும் நான் போடலை. ஏன்னா தேங்காய் இருக்குது, எனக்கு தேங்காய் அவ்வளோவா பிடிக்காது, அதனால் தேங்காய் போடலை. ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க, நீங்கள் சமைக்கும்போது வீடியோ போ போட மாட்டீங்க, சமையல் பண்ணும்போதே நீங்கள் எடுத்து போட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நம்ம பாருங்கள், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம், எல்லாம் கருகிரும் நம்ம வீடியோ எடுக்கிற மும்முரத்தில். இப்போ வந்து கீரையும் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். செஞ்சு முடிச்சுட்டு தான் காட்டுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து வீடியோ கரெக்டாக பிடிச்சி எடுக்க தெரியாது, அதோட ஸ்டாண்டெல்லாம் இல்லை நம்மக்கிட்ட. அதனால் நம்ம கொஞ்சம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் காமிக்கலாம் அப்படின்னு காமிக்கிறோம். முதல்ல வீடியோ எடுத்து எடுத்து இங்கே பாருங்கள், ஒரு ஃபோனை காலி பண்ணிட்டேன் நான். முதல்ல இதே சேனல் ஒன்று வச்சுருந்தேன், அதில் கொஞ்சம் வீடியோ போட முடியாமல் இதாகி அப்பப்போ தடங்களாகி அந்த சேனலை க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி அதே பேரில் தான் இந்த சேனல் ஓடிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், நமக்கு வீடியோ எடுக்க தெரியாமல் போய் அடுப்புக்கிட்ட எடுத்து அடுப்பில் போட்டுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ திருப்பி எங்கள் பாப்பா எனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்கம்மா பத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அந்த ஸ்டாண்டு வாங்கிட்டு அந்த சகோதரி சொன்ன மாதிரி நான் சமையல் பண்ணி பண்ணும்போதே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இது நம்ம தோட்டத்து கீரை தான். விடாமல் மூச்சு பிடிக்க பேசிகிட்டு இருக்கணும், புதுசாக வீடியோ எடுக்கிறோம்ல, நமக்கு அதெல்லாம் தெரியாது. அதனால தான் இப்போ வந்து இது நம்ம வீட்டு கீரை இப்போ பொறிச்சிட்டு வந்தோம், அதுதான் இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். எனக்கு கீரை அதான் சொன்னேனே, எப்போவுமே இந்த இந்த மாதிரி கீரை காய்கறியெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பா செம்ம டேஸ்ட்டுங்க, அப்படி ஒரு டேஸ்ட், வேறு லெவல் அப்படின்வாங்கள்ல, அப்படி இருக்குது. இன்றைக்கி காலையில் டிஃபன் செய்யலை, இன்றைக்கி நைட்டுக்கு டிஃபன் செஞ்சுக்கலான்னு விட்டுட்டேன். காலையிலே இன்றைக்கி சாப்பாடு தான், ஏன்னா ரொம்ப லேட்டாயிருச்சு இன்றைக்கி. இந்த முள்ளங்கி வந்து அப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம், பொரியல் மாதிரி. இதில் சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். உண்மையில சொல்கிறாங்க, இதில் நான் வந்து தேங்காய்லாம் போடவே இல்லை, எதுவுமே போடல. ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்புறம் ஒரு சிட்டிகை மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை உப்பு, இவ்வளோதான். தண்ணியெல்லாம் ஊற்றவே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டு. டேஸ்ட்டுனா சொல்ல முடியாத அளவுக்கு டேஸ்ட்டு இந்த முள்ளங்கி சாப்பாடு. முள்ளங்கியில் சாப்பாடு நான் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவேன். இங்கே பாருங்க, செஞ்சு முடிச்சிட்டேன். தேங்காய்லாம் போடலை, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. தேங்காய் போடாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பிடிச்சவங்க தேங்காய் போட்டுக்கோங்க, தேங்காய் போடாமையும் செய்யலாம். பேச்சுலர் இருக்கலாம், தேங்காய் போடாமல் சும்மா வணக்கி விட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். முள்ளங்கியோட ஒரு வாசனை வரும்ல, அந்த வாசமே இதில் இருக்காது. செம்ம டேஸ்ட்டு. நான் தண்ணி ஊற்றி வணக்கலை, தண்ணி ஊற்றாமையே அப்படியே அதே தண்ணியிலே வணக்கியிருக்கேன். அந்த முள்ளங்கி தண்ணியிலே. நம்ம வீட்டில் காய்ச்ச காய் இல்லை, டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.